உட்லண்ட் சோதனை சாவடியை மறுமேம்படுத்தி விரிவுபடுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக மலேசியாவுக்கு சொந்தமான 2 நிலங்களை சிங்கப்பூர் கையகப்படுத்துகிறது. குடிநுழைவு மற்றும் சோதனை சாவடிகள் ஆணையமும் சிங்கப்பூர் நில ஆணையமும் ஒரு கூட்டு அறிக்கையில் அதனை தெரிவித்தன. இந்த கையகப்படுத்துதல் இணைப்பை மேம்படுத்துவதையும் எல்லை தாண்டிய நடமாட்டத்தை எளிதாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. உட்லண்ட் சோதனை சாவடியை விரிவுபடுத்துவதன் மூலம் உச்ச நேரங்களில் நடப்பில் 60 நிமிடங்களாக உள்ள சராசரி பயண நேரத்தை 15 நிமிடங்களுக்கு குறைக்க உதவும் என அவை கூறின. 0.79 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட அவ்விரண்டு நிலங்களும் தற்போது தாவரங்கள் நிறைந்ததாகவும் பயன்படுத்தப்படாமலும் உள்ளன. கடந்த ஆண்டு உட்லண்ட் சோதனை சாவடியை பயன்படுத்திய பயனர்களின் எண்ணிக்கை 2023இல் 2,69,000 இருந்ததை விட 22 விழுக்காடு அதிகரித்து 3,27,000 உயர்ந்தது. 2024 ஆண்டு இறுதி பள்ளி விடுமுறை நாட்களில் டிசம்பர் 20ஆம் தேதி 3,76,000 பயணிகள் சோதனை சாவடியை பயன்படுத்தி சாதனை படைத்தனர். இந்நிலையில் 2050ஆம் ஆண்டுக்குள் சோதனை சாவடியை கடந்து செல்லும் பயணிகளின் சராசரி தினசரி எண்ணிக்கை 4 லட்சம் பேரை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
நீதிமன்ற வழக்குகளில் இருந்து நாட்டின் பிரதமர் விலக்கு பெற முடியுமா என்பது உள்ளிட்ட 8 கேள்விகளுக்கு கூட்டரசு நீதிமன்றத்திடம் பதில் கோரும் முயற்சியில் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தோல்வி கண்டுள்ளார். அவரின் விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. கூட்டரசு அரசியல் அமைப்பு சட்டத்தின் 39, 40 மற்றும் 43வது பிரிவுகளின் கீழ் பதவியில் இருக்கும் ஒரு பிரதமர் தனது நியமனத்திற்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் தனிப்பட்ட நடத்தை தொடர்பான வழக்கில் இருந்து விலக்குரிமையை பெறுகிறாரா என்பது உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு அன்வார் முன்னதாக கூட்டரசு நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டிருந்தார். தமது முன்னாள் உதவியாளரான முகமது யூசுப் ரவுத்தர் தாக்கல் செய்த சிவில் வழக்கு தொடர்பில் டத்தோஸ்ரீ அன்வார் அக்கேள்விகளை கேட்டிருந்தார். எனினும் அக்கேள்விகள் கூட்டரசு நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய சர்ச்சையின் வரம்பை பூர்த்தி செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டி நீதிபதி ரோஸ் மாவா ரோசைன் அன்வாரின் விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்தார். இதையடுத்து ஜூன் 16ஆம் தேதி முகமது யூசுப் ரவுத்தரின் வழக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி தொடரும் என நீதிபதி அறிவித்தார். இந்த வழக்கு பிரதமர் என்ற வகையில் நிர்வாக கடமைகளை செய்யும் தனது திறனை பாதிக்குமா அல்லது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அதிகார பிரிப்பு கொள்கையை குறைத்து மதிப்பிடுமா என்பதையும் முடிவு செய்யுமாறு அன்வார் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11லிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
அண்மையில் தக் லைஃப் பட வெளியீட்டு விழாவில் கன்னட மொழி தமிழில் இருந்துதான் பிறந்தது என்று கூறியதையொட்டி தான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க இயலாது என்று கன்னட உயர்நீதிமன்றத்தில் திட்டவட்டமாக கூறியுள்ளார் நடிகர் Kamal Haasan. மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மீண்டும் மீண்டும் நீதிபதி வலியுறுத்திய போதும் Kamal Haasan அதற்கு இணக்கம் தெரிவிக்கவே இல்லை. மாறாக கர்நாடகாவில் அப்படத்தின் திரையீட்டையே தள்ளி வைத்து விட்டார். கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை குறிப்பிட்டு Kamal Haasan பேசியதை தவறாக புரிந்து கொண்ட கன்னட அமைப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் இல்லாமல் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிடவும் தடை விதிக்க கோரியிருந்தனர். அதனை எதிர்த்து கன்னட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த Kamal Haasan, தவறாக பேசினால் மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் தவறாக பேசாத போது எவ்வாறு மன்னிப்பு கேட்க இயலும் என்று கூறியுள்ளார். கன்னட உயர்நீதிமன்றத்திற்கு அவர் எழுதிய மனுவில் தாம் கன்னட மொழியை பெரிதும் மதிப்பதாகவும் அம்மொழிக்கு இழுக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு எதையும் பேசவில்லை என்பதனையும் குறிப்பிட்டிருந்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களின் வாடகை வீட்டு செலவுக்கான உதவியை சிலாங்கூர் மாநில அரசு ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. மாதத்திற்கு 2000 ரிங்கிட்டிலான அவ்வுதவித்தொகை ஏப்ரல் தொடங்கி 6 மாதங்களுக்கு வழங்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டது. எனினும் குடியிருப்புகள் முழுமையாக நிறைவு பெறும் வரையில் பாதுகாப்பான இடத்தில் அவர்கள் இருப்பதை உறுதி செய்யும் பொருட்டு அவ்வுதவி நீட்டிக்கப்படுவதாக வீடமைப்பு துறைக்கான சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ புர்ஹான் அமான் ஷா கூறினார். வீடுகள் பகுதி சேதமடைந்தவர்களுக்கும் பழுதுபார்ப்பு பணிகள் நிறைவடையும் வரை உதவி தொடரும் என்றார் அவர். புதிய வீடுகளில் அவர்கள் குடிபெயர்ந்த பிறகு அவ்வுதவி நிறுத்தப்படும். இந்த வீட்டு வாடகை உதவி மொத்தமாக 4 மில்லியன் ரிங்கெட் நிதியை உட்படுத்தி உள்ளது என அவர் கூறினார். ஏப்ரல் 1ஆம் தேதி நிகழ்ந்த அந்த எரிவாயு வெடிப்பில் 81 வீடுகள் முழுமையாக சேதமடைந்த வேளை 81 வீடுகள் பாதி சேதமடைந்தன. வழங்கப்பட்ட உதவிகள் காலாவதியாவதால் மாநில அரசும் மற்ற நிறுவனங்களும் அவற்றை நீட்டிக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் கேட்டுக்கொண்டிருந்த நிலையில் வாடகை வீட்டு பிரச்சினைக்கு தீர்வு பிறந்துள்ளது.
2026 மலேசியாவுக்கு வருகை புரியும் ஆண்டை TMM 2026 ஒட்டி இங்கிலாந்தில் இருந்து 5 லட்சம் சுற்றுப்பயணிகளை கவர அரசாங்கம் இலக்கு கொண்டுள்ளது. இவ்வாண்டின் முதல் 4 மாதங்களில் அந்நாட்டு சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கையை வைத்து பார்த்தால் அவ்விலக்கை அடைவது சாத்தியமே என துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமிடி கூறினார். வரும் மாதங்களில் அவ்வெண்ணிக்கை மேலும் உயரும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அதற்கு ஏதுவாக 103 புதிய அனைத்துலக வழித்தடங்களுக்கான பயண சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. பிரிட்டன் சென்றுள்ள துணை பிரதமர் லண்டனில் TMM 2026 பிரச்சார இயக்கத்தை தொடக்கி வைத்த பிறகு அவ்வாறு கூறினார். மலேசியாவுக்கு வருகை புரியும் ஆண்டின் பிரச்சார இயக்கம் லண்டனில் திருப்தியளிக்கும் வகையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு 3,90,035 பிரிட்டன் சுற்றுப்பயணிகள் மலேசியா வந்தனர். இதன் மூலம் 2.5 பில்லியன் ரிங்கேட் வருவாய் ஈட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மலேசிய எல்லைகளுக்குள் நுழையும் சிங்கப்பூர் வாகனங்களுக்கான நுழைவு அனுமதி ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோணி லோக் இன்று அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்ட இத்திட்டத்தில் இன்னும் பதிவு செய்யாத சிங்கப்பூர் வாகன ஓட்டிகளுக்கு நினைவூட்டும் வகையில் இந்த அறிவிப்பு அமைந்திருக்கின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜூலை 1 முதல் தங்கள் வாகனங்களை வாகன நுழைவு அனுமதி திட்டத்தில் VEP பதிவு செய்யாத அல்லது செயல்படுத்தாத வெளிநாட்டு வாகன உரிமையாளர்களுக்கு மலேசிய போக்குவரத்து துறை சம்மன் அனுப்பும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய சூழலில் மோட்டார் சைக்கிள்கள் VEP திட்டத்தில் பதிவு செய்வதற்கான தேவை இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் அரசாங்கம் அதை கட்டாயமாக்க திட்டமிட்டுள்ளது என்று அந்தோணி லோக் கூறியுள்ளார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.